அடித்து நொறுக்குவோம். எம் இனத்தின் மீதும் எம் கட்சியின் மீதும் புகுத்தப்படும் பொய்மை செய்திகளை அடித்து நொறுக்குவோம். எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிபாரதி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, தமிழகமே பேசிக்கிட்டு இருக்க ஒரு திரைப்படத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். 3 வருடங்களுக்கான ஒரு உழைப்புக்கான கிடைத்த ஒரு வெற்றி தான் காடுவெட்டி.
உங்க புரட்சி புடலங்காக்கு எங்க வீட்டு பொண்ணுங்களா கிடைச்சது? தூக்கி போட்டு அல்லோகத்துல மிச்சிருவேன் ஒக்கால ஊழிகள்.
அந்த படத்தை பார்த்துட்டு வந்துட்டேன். அந்த படம் எப்படி இருக்குன்னு இப்போ நான் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் திரையரங்குகள் இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும். அதுவும் பெண் பிள்ளையை பெற்ற பெற்றோர்கள் முக்கியமாக பார்க்கணும். இது பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வு படம். இந்த படம் எடுத்தோடனே எப்படி ஆரம்பிக்குதுன்னா, எடுத்தோடனே ஒரு நகரத்து வாழ்வு காதலை காட்டுறாங்க. அப்புறம் கிராமத்தில் ஒரு குக்கிராமத்தில் ஒரு காதல் நடந்தால் எப்படி காட்டுறதான் படத்தோட ஒரு மையக்கருவாக அமைஞ்சிருக்கு. இதில் வந்து ஒரு சமூகத்தின் பிரதிபலிப்பை காட்டுறாங்க. ஒரு சமுதாயம் இன்றளவும் இப்படி தான் இருக்குது. அந்த சமுதாயம் தனக்கான ஒரு பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்குது. இது வரைக்கும் கல்வி வேலை வாய்ப்பில் அது முன்னேறலைங்கிறதையும் அந்த இடத்துல காட்டப்படுது. அதன் பிறகு தான் படம் ஆரம்பிக்குது. படத்தை ஆரம்பித்தவொடனே ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் தலைவரான டாக்டர் ஐயாவை படத்தில் காட்டுறாங்க. தைலாபுரம் தோட்டம் போல் ஒரு இடத்துல டாக்டர் ஐயாவை காட்டுறாங்க. அந்த டாக்டர் ஐயாவோட அந்த சிறப்பு காட்சி என்பது மிக அருமையாக இருக்குது. டாக்டர் ஐயாவை அந்த அளவுக்கு வடிவமைச்சிருக்காங்க இந்த படத்தில். அதை நம்ம சொல்லணும். இந்த படத்தோட மைய கருவான மாவீரன் ஜே குரு RK Suresh அவர்கள் வடிவில் வந்திருக்காங்க. இது வந்து மாவீரன் காடுவெட்டியார் அவருடைய வாழ்க்கை வரலாறு கிடையாது. ஆனால் அவருடைய ஒரு சில கருத்துக்களையும் அவர் போராடிய சில விஷயங்களையும் இந்த படத்தில் காட்டியிருக்காங்க. அது மிகவும் அருமையாக ஒத்து போகுது. இந்த மக்களுக்காக எந்த அளவுக்கு போராடி இருக்கார் இந்த மாவீரன் காடுவெட்டியார் என்பதை சிறப்பாக காமிச்சிருக்காங்க. அதே போல மாவீரன் காடுவெட்டியாருக்கும் மருத்துவர் ஐயாவுக்கும் உள்ள பாசத்தை காட்டியிருக்காங்க. அந்த இடத்துல அந்த மருத்துவர் ஐயா அவர்கள் எப்பொழுதும் சொல்வது போல என்னுடைய மூத்த மகன் மாவீரன் ஜே குரு என்று அழைக்கும் பொழுது தேட்டரே அதிருது. எங்கே என் மூத்த மகன் இருக்கான், அவனை கூப்பிட்டு உடனே சொன்னா மாவீரன் உடையாரதா இருக்கட்டும். அது இதை தாண்டி இந்த படம் என்ன சொல்ல வருதுன்னா, நடுநாட்டில் ஒரு பிழைப்புவாதி அரசியல்வாதி இருக்கார். அந்த அரசியல்வாதிக்கு சரியான பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த படம் அமைஞ்சிருக்கு. கடைசியாக இறுதி காட்சியில் அவருக்கு ஒரு தரமான சம்பவமும் மாவீரன் காடுவெட்டியார் செய்கிறாரு. அது இந்த பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களாக இருக்கட்டும், இது வரைக்கும் நாடக காதலால் அழித்து ஒழிக்கப்பட்ட பெண்களை இந்த படத்தை பார்க்கும்பொழுது இதுக்கப்புறம் இந்த இப்போ வாழ்கின்ற பெண்கள் யாரும் இதை போல காதல் வசப்பட்ட அழியக்கூடாது அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு படம் தான் காடுவெட்டி. அதை தாண்டி காடுவெட்டி படத்தில் வந்து காதலை எதிர்த்துருக்காங்களான்னா அது சுத்தமாக கிடையாது. காதல் என்பது புனிதமானது. அதை வந்து ஒரு சார்பற்ற ஒரு அரசியல்வாதி மட்டுமே தமிழகத்தில் நடுநாட்டில் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்கிறத காட்டுறது தான் இந்த காடுவெட்டி படம். காதல் வந்து தவறானதுன்னு எந்த விதத்துலையும் காடுவெட்டி படத்தில் சொல்ல, இதான் ஒரு உண்மையான கருத்து. இதை தாண்டி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த படத்தில் எந்த அளவுக்கு ஒரு முதல் இயக்குனருக்கு இது ஒரு முதல் படம் போலே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தை செதுக்கியிருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். வேற லெவல் கதை. இந்த கதையை இந்த இடத்துக்கு தேவை என்பதை அழகாக கொண்டு வந்து அமைச்சிருக்காரு. அதுவும் லைவ் லொக்கேஷன், ஏதோ செட்டுக்கிட்டு போட்டுலாம் எடுக்கல. ஊர் பொதுமக்கள் நடுவில் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. எல்லாமே லைவ் லொக்கேஷன். திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம் போன்ற இந்த வடநாட்டு பகுதிகளில் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு காட்சிகளும் அருமையாக வந்திருக்கு. இது வந்து இவரோட முதல் படமே சொல்ல முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது. இதில் நடித்தவங்களாக இருக்கட்டும், பலரும் பல அறிமுக நாயகர்கள் இதில் வந்து அறிமுகமாயிருக்காங்க. இதில் வந்து வில்லனா, அதாவது அந்த பிழைப்புவாதி அரசியல்வாதியாக நம்ம அண்ணன் சுபாஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு. வேற லெவலில் நடிச்சிருக்காரு. அவரை பார்க்கும்போது ஒருத்தவரை காட்டுவது போலே இருக்குது. இது எப்படின்னு நீங்கள் பார்த்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அதே போல் இந்த படத்தை பெண்கள் போய் முக்கியமாக பார்க்கணும். நான் போன தேட்டருக்கு சிதம்பரத்தில் நான் படம் பார்க்குறேன்னா அந்த இடத்துல அவ்வளோ பெண்கள் வந்து பார்க்குறாங்க. நம்ம இளைஞர்கள் படத்தோட பெண்கள் இந்த படத்தை அதிகமாக பார்த்துருக்காங்க. ஏன்னா இப்போ இருக்க காதல் வசப்படும் பெண்களுக்கு இது வந்து விழிப்புணர்வு படமாக இருக்கும். காதல் என்பது எதிர்ப்பு கிடையாது. காதலை வச்சு பிழைப்பு நடத்துகிற சில பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட எப்படி தப்பிக்குங்கிறத அந்த படத்தை சிறப்பாக அமைச்சிருக்காரு இயக்குனர். அதே போல் ஒவ்வொரு பாடல்களும் மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு படத்தில். பாடல்கள் வந்து அந்த அளவுக்கு அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி ஒற்றி போய் போகிறது. காதல் பாடலாக இருக்கட்டும், அதே போல சமூகம் சார்ந்த அந்த பாடலாக இருக்கட்டும், இல்லை அந்த கதைக்கு தேவையான சில பாடல்கள், மொத்தம் 7 பாடல்களும் தரமாக செதுக்கப்பட்டிருக்கு படத்தில். இந்த படத்துக்கு இசையமைச்ச வணக்கம் தமிழா சாதிகா அண்ணனாக இருக்கட்டும், அதே போல் தேனிசை தென்றல் தேவா அவர்களின் மகன் ஸ்ரீகாந்த் தேவா அவர்களாக இருக்கட்டும், சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இதில் வந்து என்ன ஒரு நம்மளுக்கு இடிக்குதுன்னா சென்சார் பிரச்சனை இதில் அதிகமாக இருக்குது. ரொம்ப மாவீரங்கிற பேரையே காட்டக்கூடாது, ஐயா என்ற பேரையே காட்டக்கூடாது, பல விஷயங்களை கட் பண்ணிக்கிட்டே இருக்கான், தொடர்ந்து கட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதுதான் நம்மளுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகும். இதையும் மீறி அந்த சென்சாரில் அந்த பேர் கட் பண்ணாலும் நம்மளுக்கு அந்த வார்த்தை உச்சரிப்பு நல்லாவே தெரியுது. அப்போ சத்தம்னா அவ்வளோ பெரிய சத்தம், அந்த சவுண்டு வரல, குரு ஐயா அப்படின்ற அந்த சத்தம் வரும்பொழுது சத்தத்தை மியூட் பண்ணுறாங்க. இருந்தாலும் நம்ம இளைஞர்கள் நம்ம ஆடியன்ஸ் மத்தியத்தில் அந்த இடத்துல தேட்டர் தான் தேட்டர் அதிருது. அந்த சத்தம் வராததுக்கே இவ்வளோ அதிர்வு அதிருதுன்னா அந்த சத்தம் சென்சாரில் கட் பண்ணலன்னா எந்த அளவுக்கு அதிருன்னு நினச்சி பாருங்க. அதை தாண்டி சென்சாரில் இன்னொரு மிகப்பெரிய ஒரு கேவலமான செயலை செஞ்சுருக்காங்க. மஞ்சள் கொடி எந்த இடத்துலையும் காட்டக்கூடாதுங்கிறதுக்காக அதை வந்து அப்படியே ஒயிட்டாக காட்டியிருக்காங்க. ஏன் இந்த வன்மம், இந்த சமுதாயத்து மேலே ஏன் வன்மம், மஞ்சள் கொடியை காட்டக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ வந்த படங்கள்லாம் எடுத்துக்கிட்டால் பொதுப்படையாக பல கட்சியின் சின்னங்களாக இருக்கட்டும், பல கட்சியின் கொடிகள், பல கட்சியின் தலைவர்களை சின்ன காட்டுறீங்களே, அது மட்டும் எதுக்கு? அதை கேட்கறதுக்கு இங்கே நாதி யாரும் கிடையாது. அதை கேட்டால் நாங்கள் ஜாதி வெறிகளாக ஆகப்படுறோம். ஜே குரு அவர்களின் குடும்பத்தாருக்கு இந்த படம் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். மாவீரன் தன்னுடைய பொது வாழ்க்கையை தவிர்த்து அவருடைய குடும்ப வாழ்க்கைக்கு அவர் வரும்பொழுது அதை சிறப்பாக இயக்குனர் படம் பிடித்து காட்டியுள்ளார். அந்த அளவுக்கு அருமையாக அமைஞ்சிருக்கு. அதில் ஒரு சிறப்பான காட்சிகள் வரும். கணவன் மனைவிக்குள் இவ்வளவு ஒரு ஒற்றுமை இருப்பதை அதில் தெளிவாக காட்டியிருப்பார். அதை நீங்கள் படம் பார்க்குறப்ப உங்களுக்கே நல்லா புரியும். அதை படத்தில் பாருங்கள். அந்த அளவுக்கு செதுக்கி வச்சிருக்காரு இயக்குனர்.
அதான் நான் திருப்பி திருப்பி என்ன சொல்கிறேன்னா, இது இயக்குனரோட முதல் படம் போலே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான படைப்பாக இருக்கும். மறுமலர்ச்சி, திரௌபதி, 9 ரூபாய் நோட்டு இதெல்லாம் தாண்டி நடுநாட்டின் ஒரு கதையை பிரதிபலிக்கும் படம் தான் காடுவெட்டி. ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கு. இதில் இன்னொன்று நம்ம பேசணும், ஃபைட்டு அந்த அளவுக்கு எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு ஷாட்டும் நம்ம தெறிக்க விட்டுருக்கு. பெரிய ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் கனல் கண்ணன் வந்து இதுக்கு கோரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. அப்பயே நம்மளுக்கு தெரியும் ஃபைட் எந்த அளவுக்கு இருக்குன்னு, வேறு லெவலாக இருக்குது. இதெல்லாம் நம்ம சொன்ன அந்த சண்டை காட்சிகளில் சில நீங்கள் போய் படத்தில் பார்த்தா தான் புரியும். நீங்கள் போய் பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறப்ப ஒரு மாஸ் ஹீரோவை அடையாளமாக வச்சு இந்த படத்தை எடுக்கப்படுது. அப்போ அவர் எந்த அளவுக்கு ஃபைட் பண்ணுங்கிறத இந்த படம் காட்டும். ஏன்னா ரியலாகவே மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் வந்து எப்படியாப்பட்ட ஒரு தலைவர்னு தெரியும். ஏன்னா அதே போலயே இந்த படத்தில் அந்த சிறப்பான காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதை நீங்கள் போய் நேரில் பார்த்தா நல்லாவே புரியும். இதை தாண்டி மருத்துவர் ஐயா சோகமாக உட்காந்துருக்காரு போல ஒரு சீன் வரும். அங்கே மாவீரன் காடுவெட்டியார் போகிறாரு. அந்த இடத்துல வந்து மாவீரன் காடுவெட்டியார் அந்த கூட்டத்தை நாம் நடத்தி காட்டுறோம் ஏன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதை மீறி அந்த கூட்டத்தை நடத்த விடாமல் அரசாங்கமும் கலெக்டர் தடுக்குது. அதையும் மீறி அந்த கூட்டத்தை நடத்துகிறாரு. அந்த இடத்துல மருத்துவர் ஐயா என்ன சொல்கிறாருன்னா, நம்ம எவ்வளோ மாவீரர்களை பார்த்துருக்கோம், அதே போலயே இதுக்கப்புறம் இவர் தான் நம்மளுடைய மாவீரர் காடுவெட்டி ஜே குருன்னு அப்படி சொல்லி அறிவிக்கிறாரு. அதை மீட் பண்ணுறான், சென்சார் கட் பண்ணுறான். இருந்தாலும் தேட்டர் அதிருது. இதை சென்சார் கட் பண்ணாமல் இருந்தால் இன்னும் எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னு நம்ம நினச்சி பார்க்கணும். ஏன்னா புறந்தல்ல பார்க்குறாங்க, ஒரு சினிமாவில் ஒரு சமுதாயத்தோட விழிப்புணர்வை காட்டிடக்கூடாது, ஒரு சமுதாயம் இப்படி அந்த சமுதாயம்னு காட்டக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க. இதெல்லாம் வெட்டி வீசப்பட வேண்டும். இதற்கான விதையை போட்டது மறுமலர்ச்சி பாரதி அவர்களும் தங்கர்பச்சான் அவர்களும் அதே போல மோகன்ஜி அவர்களும், அதை தொடர்ந்து இப்போ சோலை ஆறுமுகம் அவர்கள், அதே போல தொடர்ந்து பல இயக்குநர்கள் நம் சமுதாயத்தில் வளர வேண்டும். அப்படி வளரும் பட்சத்தில் நம் சமுதாயத்தில் வரும் திரைப்படங்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும். அதில் காடு வெற்றி இன்று ரிலீஸ் ஆனது மிகப்பெரிய ஒரு உதாரணம். அதே போல திரௌபதி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். வெறும் 50 லட்சத்தில் எடுக்கப்பட்ட படம் எவ்வளோ கோடி வசூல் பண்ணுதுன்னு நம்மளுக்கு தெரியும். அதை விட பன்மடங்கு காடுவெட்டி திரைப்படம் வெற்றி அடைய வேண்டும். அதுக்கான வேலைகளை தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஏன்னா நம்ம தானே கொண்டாடணும். நம்ம படத்தை நம்ம கொண்டாடலைன்னா வேறு யாரும் கொண்டாட மாட்டாங்க. ஏன்னா ஒரு வன்மத்தை கட்டமைச்சு வச்சுருக்காங்க. இந்த சமுதாயம் இப்படி தான், இந்த சமுதாயம் இப்படி கிடையாது, இந்த சமுதாயத்துக்கு ஒரு வரலாறு இருக்குது, பண்பாடு இருக்குது, கலாச்சாரம் இருக்குதுன்னு இந்த படத்தில் காட்டப்பட்டிருக்கு. பெண்கள் மேலே கை வச்சா அவன் கையை வெட்டுவோம், தலையை வெட்டுவோம்னு சொல்லுறது எங்கள் மாவீரன் காடு வெட்டியார் அவர்களின் வாழ்க்கை வரலாறை ஒரு மையத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த படத்தில் இயக்குனர் பிரதிபலிச்சிருக்காரு. அது சிறப்பாக அந்த காட்சி அமைச்சிருக்காரு. அந்த காட்சியை போய் நீங்கள் தேட்டரில் பார்க்கும்போது தான் அதிரும். அந்த அது சொல்லக்கூடாது, சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். நீங்கள் போய் தேட்டரில் பாருங்கள், அப்போ தான் நல்லா புரியும். அந்த இயக்குனர் என்ன அந்த இடத்துல அதை கொண்டு வந்திருக்காரு, எதுக்காக இது பெண்களுக்கான படம் என்பதை அப்போ நீங்கள் தேட்டரில் பார்க்கும்போது மட்டுமே இது ஆக முடியும். இறுதி காட்சிக்கு இப்போ நம்ம கடைசியாக வரோம். படத்தில் இறுதி காட்சி வேறு லெவல் பண்ணிட்டாரு, தரம் பண்ணிட்டாருன்னு தான் நம்ம சொல்லணும் இயக்குனரை.
நேராக வராரு. முறையான ஒரு ஃபைட் இருக்குது. அந்த பிழைப்புவாதி அரசியல்வாதியோட கதை என்ன ஆகுது, அந்த கதை முடிஞ்சோடனே நேராக அவர் எங்கே போகிறாரு, அவருக்காக அந்த ஊர் மக்கள்லாம் கூடியிருந்து ஐயா நாங்கள் அந்த பழியை ஏற்றுக்கிறோன்னு சொல்லும்போது அந்த மாவீரன் ஜே குருவா நடிச்சிருக்க RK Suresh அவர்கள் என்ன செய்கிறாருங்கிறது அந்த படத்தோட ட்விஸ்ட்டு. அதை நீங்கள் போய் தேட்டரில் பாருங்கள். தேட்டரில் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவை பார்த்து படத்தையும் பாருங்கள், இந்த வீடியோவையும் பார்த்துட்டீங்க. பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்ப்போம், கொண்டாடுவோம். காடுவெட்டி 100 நாட்கள் ஓடும். வெற்றியே வெற்றி, வெற்றி நமக்கான வெற்றி. நன்றி, வணக்கம்.
தமிழகத்திலே மிகப்பெரிய சமுதாயம் இந்த வன்னிய சமுதாயம். இந்த வன்னிய சமுதாயத்தை பற்றி நாங்கள் பேசவில்லை என்றால் வேறு யார் பேசுவார்?